இந்த சங்கீத பகுதியை இந்த காலை வேளையிலே சற்று தியானிப்போம். நிலையில்லாத வாழ்வு என்று இந்த சங்கீதத்திற்கு ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்தின் கடைசி 13வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நான் இனி இராமற் போகும் முன்னே தேறுதல் அடையும்படி என்னிடத்தில் பொறுமையாயிரும். சங்கீதக்காரனாகிய தாவீது என்ன சொல்றாரு? நான் இனி இராமற் போகும் முன்னே, நான் இந்த உலகத்தில் இனி இல்லாமற் போகிற ஒரு காலம் வருகிறது, அதுக்கு முன்னாடி என்ன என்ன பண்ணுங்க, தேற்றுங்க, என்னை ஆறுதல் அடையும்படி செய்யுங்க அப்படின்னு அவர் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றார். அப்போ அவருடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் அவருக்கு என்ன பண்ணுது, துக்கத்தை கொடுக்குது. ஏதோ ஒரு காரியம் அவருக்கு என்ன பண்ணுது, வேதனையை கொடுக்குது. ஆகவே தான் அவர் சொல்றாரு, நான் இனி இராமற் போகும் காலம் என்ன பண்ணுது, வருகிறது. அந்த காலம் வருகிறதற்கு முன்னே என்ன என்ன பண்ணுங்க, என்ன ஆறுதல் படுத்துங்க, என்ன தேறுதல் அடையும்படி செய்யுங்க. அந்த தேர்தல், நான் தேர்தல் அடையும் வரைக்கும் என்ன பண்ணுங்க, என்னிடத்துல பொறுமையாயிரும் என்று சொல்லி அவர் என்ன பண்றாரு, இங்க சங்கீதக்காரனை தாவீது சொல்றதை நாம் பார்க்கிறோம். பிரசங்கி 12ஆம் அதிகாரத்தில் அந்த கடைசி 12 1-8 அதிகாரத்தை வாசித்து பாருங்க. மனுஷனுடைய கடைசி நாட்களை குறித்து அங்கே அழகா எழுதப்பட்டிருக்கிறது. நான் எனக்கு பிரியமல்லாதவைகள் என்று சொல்லும் வருஷங்கள் சேராததற்கு முன்னும் தீங்கு நாட்கள் வராததற்கு முன்னும் அப்படின்னு பிரசங்கி எழுதுறாரு. அப்போ ஒரு மனுஷனுக்கு என்ன பண்ணுது, வாழ்க்கையில தீங்கு நாட்கள் இருக்கிறது, தனக்கு பிரியமில்லை என்று சொல்லக்கூடிய வருஷங்கள் கடந்து வருகிறது. அது எப்போ வருகிறது? அது படிக்கும் பொழுது நீங்க பாருங்க, தன்னுடைய சரீரத்தில் இருக்கிற அத்தனை பலவீனங்களும் போன பிற்பாடு மண்ணானது தான் எங்கிருந்து வந்தேனோ அங்கே திரும்புவதற்கு முன் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த சரீரம் என்ன பண்ணுது, ஒரு நாள் இந்த சரீரத்திற்கு எல்லா பலவீனம் என்ன பண்ணுது, எல்லா உறுப்புகளும் என்ன பண்ணுது, பலன் இழந்து போகுது. ஏஜாக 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 என்ன ஆகுது, நம்முடைய கண் ஒளி மங்கி போகுது, நம்முடைய பற்கள் என்ன பண்ணுது, பலன் இழந்து கொட்டி போகுது, காது செவிடாகுது, கை காலுடைய பலன்கள்லாம் என்ன பண்ணுது, குன்றி போகுது. தாவீது அதை தான் சொல்றாரு, நான் இனி இராமற் போகும் முன்னே, அந்த கடினமான தீங்கு நாட்கள் வராததற்கு முன்னே, நான் விருப்பமல்ல என்று சொல்லும் வருஷங்கள் சேராததற்கு முன்னே நீங்க என்ன பண்ணுங்க, என்ன ஆறுதல் அடையும்படி செய்யுங்க. எந்த காரியத்துல அவர் ஆறுதல் படுத்தணும்? 5வது வசனத்தை பாருங்க. இதோ என் நாட்கள் 4 விடற்கரையாக்கினேன். என்னது 4 விடற்கரை? இவ்வளவுதான் என்னோட ஆயுசு. எவ்வளவு? இவ்வளவுதான். என் ஆயுசு உமது பார்வைக்கு இல்லாதது போல் இருக்கிறது. எந்த மனுஷனும் மாயை என்பது நிச்சயமாக தான் பிரசங்கி சொல்றாரு. மாயை மாயை எல்லாம் மாயை என்று. அந்த பிரசங்கி 12ஆம் அதிகாரத்து 9ஆம் வசனத்தை அப்படிதான் முடிக்கிறாரு. எல்லாம் முடிஞ்ச பிறகு எனக்கு பிரியமில்லைன்னு நாட்கள் வருது, தீங்கு நாட்கள் வருகிறது, என்னுடைய சரீரத்தில் எல்லா பலனும் குன்றி போகுது. அதுவும் ஒரு மாயை தான். ஏன்னா மண்ணானது எங்கிருந்து வந்துச்சோ அங்கே தான் திரும்ப போகுது. அந்த ஆவி மட்டும்தான் தேவனிடத்திற்கு போக போகுது. இதுவும் மாயையா இருக்குதுன்னு சொல்லி பிரசங்கில நம்ம வாசிக்கிறோம். ஆகவே பார்க்கும் பொழுது அவர் சொல்றாரு, வேஷமாகவே மனுஷன் திரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான், ஆசையை சேர்க்கிறான், யார் அதை வாரிக்கொள்வான் என்று அறியான். அவர் சொல்றாருப்பா, நான் ஒரு மனுஷன் என்ன பண்றான், வேஷமாகவே திரியிறான், தன் ஆயுசு நாள் முழுவதும் என்ன பண்றான், பிரயாசம் பண்றான், அந்த பூமியில் உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் என்ன பண்றான், விருதாவாகவே சஞ்சலப்பட்டு ஆஸ்தியை சேர்க்கிறான். ஆனால் அது கடைசியில் யார் அதை வாரிக்கொள்வான் என்று அறியான். அதை சொல்றாரு. அதனால தான் ரொம்ப துக்கப்படுறாரு. நிலையில்லாத வாழ்வு, என்றைக்கு இந்த பூமி விட்டு நம்ம உயிர் போகும் என்பது நமக்கு தெரியாது. ஒரு நிச்சயமற்ற ஒரு வாழ்க்கை நாம் என்ன பண்றோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் ஆண்டவரே 7வது வசனம் சொல்றாரு, நீரே என் நம்பிக்கை. இவை எல்லாவற்றின் நிமித்தமும் தாவீது யாரை நம்பிக்கையா வைக்கிறாரு? ஏசப்பாவை. நீரே என் நம்பிக்கைன்னு அப்படின்னு சொல்றாரு. நான் எதை எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு அவர் கேட்கிறார் ஆண்டவர்கிட்ட. அப்ப அவர் சொல்றார், நீரே என் நம்பிக்கை. ஏன்னா நித்தியத்தில் நாம் ஏற்றுக்கொள்ள போறது யாரு? அவர் தான் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து. நம்ம என்ன பண்ணுவார்? நித்தியத்தில் நம்மை ஏற்றுக்கொள்வார். நாம் இந்த பூமியில் ராமர் போன பிற்பாடு நாம் எங்க இருப்போம்? ஆண்டவர் இடத்துல இருப்போம். அதை தான் வேதம் சொல்லுகிறது. ஆகவே தான் அவர் சொல்றாரு, நான் இனி ராமர் போகும் முன்னே என்ன பண்ணுங்க, நீரே என் நம்பிக்கையா இருக்கிறீர். இந்த 1வது வசனத்தை பார்க்கும் பொழுது, நான் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு என் வழியை என்ன பண்ண, காத்துக்கொண்டேன் அப்படின்றார். அப்ப என்ன பண்றாரு அவர்? தன்னுடைய வாய்க்கு என்ன பண்றாரு? கடிவாளத்தை போட்டுக்கொள்றாரு. கடிவாளத்தை போட்டு துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்கிறான், ஆனா நான் என்ன பண்ணல, தீமையானதையும் பேசல, நன்மையானதையும் பேசல. அப்படித்தானே சொல்றாரு. நான் மௌனமாகி நான் ஊமையா இருந்தேன், நலமானதையும் நான் என்ன பண்ண, பேசாமல் அமர்ந்திருந்தேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனை துக்கப்படுத்துறவர், அதாவது துன்மார்க்கன், அதாவது தாவீது என்ன பண்றாரு, துக்கப்படுத்துறவன், வேதனைப்படுத்துறவன், அவனுக்கு முன்பாக தான் இருக்கிறாரு. அவர் ஒரு ராஜா, அவர் நினைச்சா என்ன பண்ணலாம், தன் பட்டயத்தை உருவி அந்த துன்மார்க்கனை இல்லாமற் போக பண்ணலாம். அந்த காரியத்தை அவர் பண்ணல, நலமானதையும் செய்யல, தன் நாவினால் என்ன பண்ணல, அந்த மனுஷனை அவர் சபிக்கவும் இல்லை, என்ன பண்ணல, அந்த மனுஷனை தப்பாவும் பேசவே இல்லை. நம்ம யோபுல வாசிக்கும் பொழுது 2:10 கடைசி இதை படிக்கும் பொழுது என்ன சொல்லுது, இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை என்று. ஆகவே அவர் என்ன சொல்றாரு, நான் என் உதடினால் பாவம் செய்யாதபடிக்கு. ஏன்னா மாயை, எல்லா மாயை, எல்லாருக்கும் ஒரே காரியம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி எல்லாருக்கும் பிறப்பு சமமானது போல எல்லாருக்கும் இறப்பும் என்னது, சமம் தான். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கன் எப்படி மரிக்கிறானோ அப்படியே நீதிமானும் மரிக்கிறான் என்று. ஆகவே எல்லாருக்கும் ஒரே காரியம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. பிறப்பு எல்லாருக்கும் உண்டு என்பது போல இறப்பும் எல்லாருக்கும் உண்டு. நீதிமானும் மரிக்கிறான், துன்மார்க்கனும் மரிக்கிறான். ஆனால் மரித்த பிற்பாடு ஏற்படுற காரியங்கள் தான் என்னது, வெவ்வேறாய் காணப்படுகிறது. அதுதான் நம்ம நீதிமொழிகள் 21:23 வாசிக்கிறோம். தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான் என்று. ஆகவே சங்கீதக்காரன் தாவீது சொல்றாரு பாருங்க, ஆத்துமாவை இடுக்கணுக்கு விலக்கி காக்கிறான், தன் நாவையும் தன் ஒரு வாயை என்ன பண்ணணுமா, பாவம் செய்யாதபடி விலக்கி காக்கிறவன் என்ன பண்றான், தன் ஆத்துமாவை இடுக்கணுக்கு விலக்கி காக்கிறான். அதை தான் அவர் சொல்றார், நான் பாவம் செய்யாதபடிக்கு என் வழியை காத்து என் என்ன பண்ண, நானு கடிவாளத்தால் என்ன பண்ண, அடக்கி வைத்தேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆகவே அவர் பார்க்கும் பொழுது துன்மார்க்கர் செய்கிற காரியங்கள் அவருக்கு பார்க்கும்பொழுது ஒரு கோபம் வருது, அவருக்கு துக்கம் வருது. அதான் சொல்றாரு, நான் தியானிக்கையில் என்ன சொல்றாரு, அக்கினி மூண்டது. அப்புறம் என்ன பண்றாரு, இதெல்லாம் யோசிச்சு பார்க்க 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 அவருக்கு என்ன வருது, கோபம் வருது. அப்ப என்ன பண்றாரு, அப்பதான் அவரு பாருங்க, அவருடைய இந்த ஆறுதல், அதாவது இந்த பூமியில் ராமர் போகிறதுக்கு முன்னாகவே நீங்க என்ன பண்ணுங்க, என்ன தேறுதல் அடையும்படி செய்யுங்க, என்னை தேற்றுங்க, என்னை ஆற்றுங்க, நான் உம்முடைய ராஜ்யத்துக்கு வந்து சேரும் வரைக்கும் என்ன பண்ணுங்க, பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரத்தில் என்ன பண்றாரு, அவரு விண்ணப்பத்தை வைக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆகவேதான் அவர் சொல்றாரு, நான் இனி இராமற் போகும் முன்னே தேறுதல் அடையும்படி என்னிடத்தில் பொறுமையாய் இரும். அதாவது அந்த நாட்கள் கிட்டி சேராததற்கு முன்னே, அந்த தீங்கு நாட்களும் எனக்கு பிரியமல்ல என்று நான் சொல்லும் நாட்கள் என்ன பண்ணாது, சேருவதற்கு முன்னே என்ன பண்ணுங்க, என்ன தேறுதல் அடையும்படி செய்யுங்க, உங்களுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கும்படி என்ன பண்ணுங்க, என்ன பரிசுத்தப்படுத்துங்க அப்படின்னு அவர் என்ன பண்றாரு இங்க சொல்றாரு. 12வது வசனம், கர்த்தாவே என் ஜெபத்தை கேட்டு என் கூப்புதலுக்கு செவிகொடும், என் கண்ணீருக்கு மௌனமாயிராதையும், என் பிதாக்கள் எல்லோரை போல நானும் உமக்கு முன்பாக எப்படி இருக்கிறேன், அந்நியனும் பரதேசியுமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்தி அவர் என்ன பண்றார், ஆண்டவர்கிட்ட தன்னை விண்ணப்பத்தை அவர் வைக்கிறதை நாம் இங்க பார்க்கிறோம். அந்த நிலையில்லாத வாழ்வுக்காக அவர் என்ன பண்றாரு, நித்தியத்தில் அவர் சுதந்திரிக்க போகிற ஒரு நித்தியமான ஒரு வாழ்வுக்காக ஆண்டவரிடத்தில் என்ன பண்றாரு, அவர் இந்த இடத்துல ஒரு ஜெபத்தை ஆண்டவர்கிட்ட விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறதை நாம் இங்க பார்க்கிறோம்.